அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க முருகன் வேல் யாத்திரை போலான்னு இருந்தாரு. நம்ம சாக்ஷாத் முருகன் கிடையாது, bjp முருகன். bjp முருகன் ஒரு வேல் எடுத்து யாத்திரை போனாரு. கை கொடுக்கல, வேலு குத்திருச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா அப்படின்னு திருப்பரங்குன்றம் மலைக்கே போயிடலான்னு திருப்பி போனாங்க. அங்கேயும் முருகன் குத்தி அமிச்சிட்டான். இந்த ரெண்டு இடத்துலயும் முருகன் இவங்களை காப்பாத்தாம போனதுனால முருகனவே காப்பாத்துற முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்றது, முருகன் நம்ம கூட இல்லையே, bjpல தானே இருக்காரு. ஏங்க நம்ம முருகன் இல்ல, முன்னாள் bjp முன்னாள் முருகனை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி முருகன் அவங்க கூட இருக்கிறதுனால நமக்கு செந்தில் போதும்னு முடிவு பண்ணியாச்சு. செந்தில், வெறும் செந்தில வச்சு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப செந்தில் வேலோட வந்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. செந்தில் வேல் வந்துட்டாரா. கடந்த ஒரு மாசமா சுத்தி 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 அடிக்கிறாரு. முருகனோட வேல் எந்த அளவுக்கு பாஞ்சுதோ இல்லையோ, செந்தில் வேல் பாஞ்சுகிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு முருகன் மாநாடை முடிச்ச கையோட செந்தில் வேல் மாநாடு ஆரம்பிச்சிருப்பாங்க இந்நேரம் bjp. விட்டு விளாஸ் விளாஸ்னு விளாசி இருப்பாங்க அந்த தாசன். அதாவது இந்த நாரி போன தாஸ் பேச்சை கேட்டு, சாரி, அந்த மாறி போன தாஸ் பேச்சை கேட்டு நடுநிலைமையோட எதுவும் பேச முடியாம இங்கேயும் சப்போர்ட் பண்ண முடியாது, இங்கேயும் சப்போர்ட் பண்ண முடியாது, நிகழ்ச்சியை நடத்துறது மட்டும்தான் வேலை. ஆனா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வேல் கேள்வி கேட்பாரு. நம்ம ஆளுங்க எப்படி கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. அவங்க கிட்ட கேள்வி கேட்டா திருப்பி கேள்வியை தானே அவங்களால கேட்க முடியும், பதில் இல்லையே. அதனால என்ன பண்ணாங்க, செந்தில் வேல் கேள்வி கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணி ப்ராஜெக்டை போட்டு விட்டாங்க. செந்தில் வேல் மட்டும் வேணாம், இன்னும் ஒரு 5-6 பேர்த்த அள்ளி வீசிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்பவே சொன்னோம், சூனியம் வைக்கிறீங்க சார் வேண்டான்னு. செந்தில் வெளியே வந்து இப்ப வேலாட்டம் ஆடிட்டு இருக்காரு. கடந்த ஒரு மாசமா பாத்தீங்கல்ல, யாராவது ஒருத்தங்க, அதுவும் அந்த நித்திக்கு வச்ச ஆப்பு ஆனந்தமா இருந்துச்சுங்க நமக்கு. டாஸ்மாக்ல 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படின்னு சிரிச்சாரு. செந்தில் வேல் என்ன சொன்னாரு, 50 ரூபாய் 50 ரூபாய் மோடி வாங்கிட்டு இருக்காருன்னு சொன்னதும் மூடிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நித்தி ஆனந்துக்கு வந்த கவலை இருக்குல்லங்க, அது சொல்லி மாளாது, சொல்லி மாளாது. செந்தில் வேல் வேல் எடுத்து நித்யானந்தா நாக்கிலேயே குத்திட்டார். செந்தில் வேல் சொல்றாரு, சிலிண்டர் போடுறதுல 50 ரூபா மோடிக்குத்தான் போகுதுன்னு நித்யானந்தா சொல்லிட்டாருன்னு சொன்னதும் நித்யானந்தா தையத்தக்க தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொல்லலே நான் சொல்லலே, என்ன விட்டுடுங்கோ விட்டுடுங்கோன்ட்டாரு. டாஸ்மார்க் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு என்ன விட்டுடுங்கோ விட்டுடுங்கோன்ட்டார். நித்யானந்துக்கு நித்திய கவலையை கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா எங்க திருப்பூர்காரரு சும்மா இருப்பாரா? என்ன செந்தில்வேல் நித்யானந்தாக்கு மட்டும்தான் அழகு குத்துவியா, எங்களுக்கெல்லாம் குத்த மாட்டியா அப்படின்னு வாண்டடா வாய விட்டாரு. நாக்குலயே நறுக்குன்னு குத்தினுட்டார். அது வரைக்கும் எல்லா நேரத்துலயும் படம் எடுத்து ஆடிக்கிட்டு இருந்த எங்க நாகராஜா தேட்டர் கிடைக்காம போன சினிமா மாதிரி அப்படியே பொட்டிக்குள்ளேயே போயிட்டாரு. எடுத்த படத்தை காட்டவும் முடியல, ரிலீஸ் பண்ணி ஷோ ஓட்டவும் முடியல. செந்தில் வேல் கடந்த 1-2 மாசமா எல்லாத்துக்கும் சீசனுக்காக அழகு குத்தி காவடி தூக்க வச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இதே இவங்க அரண்டு போனது யாரை பார்த்து தெரியுமா? மதிவதனி. ஃபோன் பண்ணும்போது கேட்பாங்கோ, மதிவதனியா? நோனோ, நேக்கு பேதி ஆயின்னு இருக்குது, காம போயின்னு இருக்கிறது, அதனால நேக்கு இன்னைக்கு வர்றதுக்கு பிராப்தி இல்லை, தம் இல்லை. 6 மாசத்துக்கு முன்னாடி 2 மாசமா மதிவதனி தொடர் கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்திருந்தாங்க. சரி, டிவிக்காரங்களும் என்ன தான் பண்ணுவாங்க, ரேட்டிங் முக்கியம் இல்லை, மதிவதனியை கூப்பிட்டா அது ஏதோ இன்டர்வியூ மாதிரி போயிட்டு இருக்கு, டாக் ஷோ மாதிரி சண்டை எதுவுமே வரமாட்டேங்குதே அப்படின்னு மற்றவங்களை மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்குள்ளேயே பல உருட்டுகளை உருட்டிக்கிட்டு கிடந்தாங்க. அவன் பண்ணலாம், செந்தில் வேலை கூப்பிட்டு விடுவோம், அவர் தான் ஏற்கனவே டிவி ஷோ நடத்துறதுனால அவர் கொஞ்சம் அடக்கித்தானே வாசிக்கணும் அப்படின்னு பழைய செந்தில் வேலுன்னு நினைச்சு கூப்பிட்டு போட்டாங்க. ஆனா வந்த செந்தில் வேலு வேலை எடுத்து ஆடு ஆடுன்னு ஆடினுட்டார். தப்பு பண்ணிட்டோமேடா, தப்பு பண்ணிட்டோமே, சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு போட்டு அப்படின்னு இப்ப எல்லாரும் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறார். இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காங்க, சரி நம்ம ஜீவாவை கூப்பிடுவோமேன்னு கூப்பிட்டு இருக்கார். ஜீவாவும் வந்து இப்ப பேசின்னு இருக்கார், ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனா இன்னும் அவங்க ஜீவனை எடுக்க ஆரம்பிக்கலை. ஷோல இருந்தில்ல ஜீவா, அவங்க ஜீவனை சொன்னேன். இனி 2-3 மாசத்துக்கு செந்தில்வேல் இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டார், நன்னாவே தெரியும். சரி சாஃப்ட் பாய் ஜீவாவை கூப்பிடுவோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கார். இப்ப ஜீவாவை வாஜி வாஜின்னு கூப்பிடுறாங்க. 2 மாசத்துல ஐயோ தெரியாம கூப்பிட்டோம் போஜி போஜின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்க ஆளுங்க எல்லாம் பேசுறது பெரியார பத்தி. பெரியார்கிட்ட இருந்து என்னத்தை படிச்சுட்டு வந்தோமோ அத்தனையும் அப்படியே திருப்பி சொன்னா மட்டும் போதும். அது போக நாம ஏதாவது பேசணும்னா அவியலே பாயிண்ட் எடுத்து கொடுத்து இதை பேசு இதை பேசு இதை பேசுன்னு சொல்லுவாங்க. தான் முந்தா நேத்து செந்தில் வேல்கிட்ட டேட்டாவை கேட்டு போட்டாங்கல்ல, 4 ஆண்டு ஆட்சி என்னத்த கிழிச்சிச்சு. ஆட அவரும் எடுத்து பார்த்துட்டு அட எதுவுமே கிளிக்கிளிங்க எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு வரிசையா பேப்பரா டாக்குமெண்ட்ஸா எடுத்து போட்டாரு. இந்த திட்டத்துல ஆரம்பிச்சு இந்த திட்டம் வரைக்கும் இவ்வளவு வெற்றிகரமா செயல்படுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி போட்டு செந்திலோட நிப்பாட்டுவாரு அப்படின்னு நாங்க நினைக்கல, அவைய நினைச்சாவ. அப்படியே திருப்பி நீங்க சொன்னதெல்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு வாக்கணும். உடனே பக்கத்துல இருக்கிறவ தொடைய கிள்ளிட்டு, நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாரா, ஏற்கனவே அவன் நாக்களை ஏற்றி குத்திக்கிட்டு தானே இருக்கிறான், அவங்கிட்ட போய் டீட்டெயில்ஸு டாக்குமெண்ட்ஸ் நல்லா கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், அறிவு இருக்கா இல்லையா? ஆட பேசின செந்தில்வேல் காமா உட்காந்துருந்தாரு. கேட்ட இவங்க மூஞ்சியெல்லாம் கலர் மாறி கடந்தது. ஏன் தெரியுமா, இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லாம சொல்லல, சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இதுல அமித்ஷா வேற ஸ்டேஜ் ஏறி மைக்க பிடிச்சி தேர்தல் வாக்குரிமைகளை திமுக அப்படின்னு சொல்லி போட்டாரு. சரி, செந்தில்வேலுடைய கொற்றவை கூத்து ஆட்டத்தை இத்தனை நாள் பார்த்திருப்பீங்க. நீலன் துடிப்பறை அடித்து நிலமதிர குதிப்பான் அப்படின்னு கபிலர் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. செந்தில்வேல் வெறும் பேரு நினைச்சிங்களா? அது முருகனின் வேல். ஆனா பாருங்க, நமக்கு கூட தோணுதுங்கோ, என்ன கேப் பெருசா விழுகுது போல தெரியுது. ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருந்து கும்பல் கும்பலா ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பெரியார் காலேஜ்ல இருந்து புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கோம். முக்கியமா யாரையும் உருவாக்கி அனுப்பல, எல்லாம் உருவாகி வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் நன்றி பெருக்கோட நான் பெற்றதை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஆசிரியர், கலைஞர், பேராசிரியர், நெடுஞ்செழியன் அண்ணா அவங்கெல்லாம் ஒரு செட்டு. பெரியாருடைய முதல் பேட்ச் மாணவர்கள் பட்டைய கிளப்பி பாதி வேலையை முடிச்சு கொடுத்து சட்டை மாதிரியே ஆக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்த பேட்சில் பார்த்தீங்கன்னா சுபவீ ஐயா, ஓவியம்மா, அருள்மொழி அம்மா, இந்த மாதிரி இன்னும் பலர். எனக்கு அப்புறம் உடனடியே எல்லாத்து பேரும் சொல்ல முடியலைங்க, மன்னிச்சுக்கோங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பா, இதோட முடிஞ்சதா, இனி நம்ம வீச்ச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்குள்ள அடுத்த பேட்ச் வந்துட்டாங்கல்ல. எங்க பேட்ச் இருக்குல்ல, மூணாவது பேட்ச், இது சரியான பேட்சுங்க. இது ஜூனியர்ஸு சீனியர்ஸு எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். செந்தில்வேலு, ஜீவா, கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸு, இந்திரகுமார் தேரடி, மில்டனு, அப்புறம் மகிழன், மாதுர் சத்யா, அப்புறம் சத்யராஜ், அப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோன்னா டாக்டர் ஷாலினி, மதிவதனி தோழர், ஸ்ரீவித்யா தோழர், டாக்டர் ஷர்மிளா தோழர். சரி, இதோடவாவது நிக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, இதோ நாங்கெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோம்ல, வந்துட்டே இருக்கோம். நான் இவன் இந்திரன், எங்க பேட்சில் சீனியர் பார்த்தீங்கன்னா நடுவிரல் புஷ்பகரன், ஒப்பீனியன் tamil அவர் ஒரு ஆங்கிள் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. அப்புறம் இது எல்லாத்தையும் கலந்து அடிக்கிறதுக்கு நம்ம லவுட் ஸ்பீக்கர் ஸ்ரீநிதி, அப்புறம் குரல் சேனல் நம்ம நிஷ்வின், இப்படி அடுத்தடுத்த பேட்சுகள் வந்துக்கிட்டே இருக்கும். புது புது பேட்ச் உருவாக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா யூனிவர்சிட்டி அப்படிங்க, தந்தை பெரியார் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம். இங்கெல்லாம் நாங்களே விருப்பப்பட்டு போய் படிச்சு, விருப்பப்பட்டு டிகிரி வாங்கி, விருப்பப்பட்டு வந்து பேசிட்டு இருக்கோம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் எனக்கு எல்லா பேரும் ஞாபகம் இல்லாமல் எல்லா பேரும் நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அது என்னென்ன பேருங்கிறத கமெண்ட்ல தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லுங்க.
அந்த கமெண்ட்ல நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு தோழர்கள்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோட மூளை வலிமை அவ்வளவுதான் இருக்கு, ஞாபக சக்தி இல்லை, கம்மியாக இருக்குது. இதை கூட புன்னகையோட தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நான் புன்னகையில தானே பேசிகிட்டு இருக்கேன். நீங்களும் நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.